Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய கேஎலுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீசக்தியுடைய குழுக்கள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் வந்து எனக்கு ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. அந்த ரெண்டு நம்பர் என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி நேற்று நம்ம கொடுத்த நம்பரில் ஆறாம் நம்பரும் மூணாம் நம்பரும் ஓரளவுக்கு கன்ஃபார்மாக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவிலையும் நமக்கு ரெண்டு நம்பர் கொஞ்சம் கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்த்தலாம். சரிங்களா? இதில் வந்து நமக்கு ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. கண்டிப்பாக இது இல்லாமல் ஆட முடியாதுங்கிற மாதிரி தான் நம்ம கணக்கு வருது. ட்ரை பண்ணி பாருங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி ஒன்பது, அதே மாதிரி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு, ஜீரோ முப்பத்தி அஞ்சு, இரநூத்தி அறுபத்தி ரெண்டு, எட்நூற்றி முப்பத்தி எட்டு, எட்நூற்றி எண்ப முந்நூற்றி எண்பத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் இருக்குது. இதை கால்குலேட் பண்ணும்போது நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க வந்து பெண்டிங் நம்பர் என்னவோ அதை பேஸாக வச்சு தான் ஆடுவாங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஸ்ரீசக்தியோட குழுக்கள். சரிங்களா? அப்போ ஸ்ரீசக்தி எப்படி ஆடுவாங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ட்ரா நம்பர் என்னவோ அதை ஓல்டு ரிசல்ட் என்னவோ அதை பேஸ் பண்ணியும், அதே மாதிரி உங்களுக்கு பெண்டிங் நம்பர் என்ன இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நேற்று ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா ஐநூற்றி பன்னெண்டுங்கிற நம்பர் கொடுத்தாங்க. அது போக உங்களுக்கு ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி அறுபத்தி மூணு. இதில் நம்ம கொடுத்த ரெண்டு நம்பருமே பாஸ் ஆயிருந்தது. அதே மாதிரி நானூற்றி பதினஞ்சு அப்படிங்கிற ட்ரா நம்பர் இருக்குது. அதே மாதிரி இ முந்நூற்றி எண்பத்தி எட்டுங்கிற அந்த ஓல்டு ரிசல்ட் இருக்குது. இதுதான் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர். ஸ்ரீசக்தியில் அதோட இன்னொரு நம்பரும் இருக்குது, அதையும் நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? ஸ்ரீசக்தியில் வந்து போன வாரம் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் நானூற்றி ஐம்பத்தி ஏழு இல்லையா? நானூற்றி ஐம்பத்தி ஏழு நானூற்றி ஐம்பத்தி ஏழு ஓகேங்களா? இதுதான் நமக்கு சேரும். சரிங்களா? நானூற்றி ஐம்பத்தி ஏழு ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு தான் நமக்கு இந்த வாரம் இந்த மாதம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. இதை பேச வச்சு பார்க்கும்போது நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். சரிங்களா? அதில் வந்து நீங்கள் பெண்டிங் நம்பர், ஏன்னா இந்த ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் most of the time pending number தான் வரும். அப்படி பெண்டிங் நம்பர் வர மாதிரி இருந்தால் என்ன நம்பர், நீங்கள் ஏதாவது ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் கணக்கில் எடுத்து வச்சுருப்பீங்க இல்லையா? அந்த நம்பர் எப்படி பெண்டிங் நம்பரில் மேட்ச் ஆகுது, எப்படி உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுது? ஏன்னா நம்ம கொடுக்குற நம்பரே பெண்டிங் நம்பர் வரலைன்னா கூட நீங்கள் ஏதாவது இதில் வச்சு உங்களுக்கு ஐடியா கிடைக்க முடியாது பெண்டிங் நம்பர் பார்க்குறப்ப. அந்த மாதிரி ஏதாவது ஐடியா கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ஒன்பது நாளாக இருக்குது, பி போர்டில் நாலு நாளாக இருக்குது, சி போர்டில் பதினாலு நாளாக இருக்குது. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் பதிமூணு. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ஜீரோ. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் பத்து, சி போர்டில் எட்டு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஆறு, சி போர்டில் பதினஞ்சு நாளாக இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் நம்பர் நேற்று வந்துருச்சு, ரெண்டு போர்டுமே ஜீரோ, சி போர்டில் மட்டும் உங்களுக்கு ஆறு நாளாக இருக்குது, மூணு நாளாக இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஆறு, பி போர்டில் மூணு, சி போர்டில் பன்னெண்டு. அதே மாதிரி ஒன்பது ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் பதினே இருபத்தி ஏழு, பி போர்டில் பதினஞ்சு, சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் பதினேழு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலு, சி போர்டில் ரெண்டு. சரிங்களா? இதுதான் இருக்குது. இதை கணக்கில் எடுத்துகிட்டு நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு, இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் அதிகப்படியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரி நம்பர்கள் கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். கட்டாயமாக ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் அமையணும், அமையறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா இது வந்து நமக்கு ஸ்ரீ சக்தியுடைய குழுக்கள். ஸ்ரீ சக்தியை பொறுத்த வரைக்கும் most of the time pending number ஆடுவாங்க. இப்படி பெண்டிங் நம்பர் ஆடினாங்கன்னா என்னென்ன நம்பர் பெண்டிங் நம்பர்லேருந்து எடுக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும், அதையும் நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? இதில் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து பன்னெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. எட்டாம் நம்பர் வந்து சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் வந்து முப்பத்தி ஆறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஏ போர்டு வந்து முப்பத்தி முப்பத்தி ஆறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ எட்டாம் நம்பருக்கான சான்சஸ் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கலாம் இல்லையா? அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் வந்து இருபத்தி ஏழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது ஏ போர்டில். அதே மாதிரி பதினஞ்சு நாளாக வந்து பி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கோம். சி போர்டு அதே மாதிரி ஜீரோ எடுத்திங்கன்னா ஜீரோ வந்து பதினேழு பதினாலுங்கிற ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. அது போக நாலாம் நம்பர் வந்து ஏ போர்டில் பத்து நாளாக இருக்குது. அதெல்லாம் கூட கம்மியாக தான் இருக்குன்னு வைங்க. சி போர்டில் ஒன்றாம் நம்பர் வந்து உங்களுக்கு பதினாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கொஞ்சம் இதெல்லாம் கம்மி கம்மியாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் அதிகமான பெண்டிங் நம்பர் என்னவோ அதை மட்டுமே நம்ம பேச வச்சுக்குவோம். சரிங்களா? முப்பத்தி எட்டுங்கிறது உங்களுக்கு முப்பத்தி ஆறுங்கிறது ஏ எட்டாம் நம்பர் ஏ போர்டில், இருபத்தி ஏழுங்கிறது ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில், பதினஞ்சுங்கிறது ஒன்பதாம் நம்பர் ஏ பி போர்டில். சரிங்களா? அதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாலு நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு வந்து மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ஒரு ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆறாம் நம்பர் இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக இருக்குது. உங்களுக்கு ஏதாவது இல்லை கணக்கு வருது ஆச்சு அப்படின்னா இல்லை இந்த மாதிரி வருது இந்த மாதிரி வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. அதுவும் இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த போன வாட்டி வச்ச நம்பர் திரும்ப திரும்ப வைப்பாங்க. அந்த மாதிரி வைப்பாங்கன்னா வைக்க மாட்டாங்க. இந்த கம்பெனிக்காரங்க வைக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. Pending number most of the time என்னென்ன இருக்கோ அதை மட்டும் நீங்கள் கால்குலேட் பண்ணால் கூட ஓரளவுக்கு வின்னிங் எடுத்துட முடியும் தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கன்னா பெண்டிங் நம்பரை பேச வச்சு தான் ஆடுவாங்க. எப்போயுமே ஸ்ரீ சக்தியை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் தான் மோஸ்ட் ஆஃப் the time அவங்க ஆடுவாங்க. வேறு எந்த நம்பரும் ஆடுறதுக்கான சான்சஸ் இல்லை. அதனால தான் நான் திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறேன். பெண்டிங் நம்பர் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். பெண்டிங் நம்பர் தான் அதிகமாக ஆடுவாங்க. சரிங்களா? அதனால் நம்ம பெண்டிங் நம்பர் வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த ட்ராவல் அமையும். உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஒரு சிறப்பான ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இந்த ட்ராவலில் நமக்கு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் என்னென்னு பார்த்தோம்னா அறுநூற்றி முப்பத்தி ஒன்று, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, முந்நூற்றி அறுபத்தி நாலு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று, நானூற்றி எழுபத்தி மூணு, எட்நூற்றி அறுபத்தி நாலு, இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு, நானூற்றி எண்பத்தி ஆறு, எழுநூற்றி நாற்பத்தி எட்டு, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று, நானூற்றி எண்பத்தி ஆறு, எழுநூற்றி நாற்பத்தி எட்டு. சரிங்களா? இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி நம்பர்கள்லாம் உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் மட்டுமே நம்ம கொடுக்குறோம்.
எக்ஸ்ட்ராவாக நம்பர் கொடுக்கலாங்க இன்றைக்கி. நீங்கள் ஓரளவுக்கு மேட்ச் ஆயிருங்க நீங்கள் கேட்டாவே. இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் இருக்குது, அதில் மாற்றமே இல்லை. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்பது, அதே மாதிரி அறுபத்தி மூணு, தொண்ணூற்றி நாலு, முப்பத்தி எட்டு, பதினாறு, எண்பத்தி ஆறு, நாப் நாற்பத்தி எட்டு, எழுபத்தி நாலு, தொண்ணூற்றி மூணு, முப்பத்தி ஒன்று, நாற்பத்தி ஆறு, அறுபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, முப்பத்தி ஆறு, நாற்பத்தி ஒன்பது, ஐம்பத்தி ஒன்பது, இருபத்தி எழுபத்தி நாலு, இருபத்தி நாலு. இதுதான் நமக்கு கணக்கில் வரக்கூடிய நம்பராக இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துங்க. ஏன்னா நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் வந்து அதிகமாக வந்து நமக்கு அறுநூற்றி அறுபத்தி மூணுன்னு அடித்தாங்க இல்லையா? இந்த அறுநூற்றி அறுபத்தி மூணுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்கள் என்னென்னு பார்த்தோம்னா, இதில் வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆறுக்கு ரெண்டுன்னு மேட்ச் ஆகலாம், இல்லை ஆறுக்கு ஒன்பதுன்னு மேட்ச் ஆகலாம், ஆறுக்கு மூணுன்னு மேட்ச் ஆகலாம், ஆறுக்கு ஒன்றுன்னு மேட்ச் ஆகலாம். இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மெத்தேடை தான் நம்ம இங்கேயும் கொடுக்குறோம். ஒன்பது ரெண்டு மூணு ஒன், ஆமாம் எஸ் ஒன்று, இப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மெத்தேடு தான் இங்கேயும் கொடுக்குறோம். ஒன்று ரெண்டு மூணு ஒன்பது. சரிங்களா? இது வந்து இப்படி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ப்ளஸ் நம்ம கணக்கில் என்ன நம்பர் இருக்குது, என்ன மாதிரி நம்பர்கள் இன்றைக்கி நமக்கு இது மாதிரி ஒரு சின்ன மெத்தேடு கொடுத்துருக்கோம். பட் இருந்தாலும் நான் என்ன எதிர்பார்க்குறேன், இன்றைக்கி என்ன நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது, என்னுடைய கணக்கு பிரகாரம் என்னுடைய யூக பிரகாரம் எனக்கு என்ன மாதிரி நம்பர்கள் இன்றைக்கி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, எனக்கு ஏ போர்டு, அதே மாதிரி பி போர்டு, சி போர்டு. எனக்கு வந்து ஏ போர்டில் எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். வந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். எனக்கு எட்டாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. ஏன்னா எட்டாம் நம்பர் வந்து கிட்டத்தட்ட நமக்கு முப்பத்தி ஆறு நாளாக இருக்குது. கண்டிப்பாக ஸ்ரீசக்தி எடுத்து ஆடுவாங்கிற நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு. அந்த அந்த கணக்கில் தான் நான் கொடுக்குறேன். ஏன்னா எட்டாம் நம்பர் வந்து நமக்கு இது முப்பத்தி ஆறு நாளாக வராமல் நிற்கிறதுனால நமக்கு இத்தனை நாளாக வராமல் இன்றைக்கி ஸ்ரீசக்தி எடுத்துருவாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கான காரணம் என்னென்னா, இன்றைக்கி ஆறுக்கு எட்டுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும் இல்லையா? அதனால தான் நம்ம அதை எதிர்பார்க்குறோம். சரிங்களா? ஆறுக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ரா ஸ்ட்ராங்காக செட் ஆகும். அந்த கணக்கில் நமக்கு வரக்கும் அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் தெரியுது. அதனால் கொடுக்குறோம். அதே மாதிரி நேற்று அடிக்கப்பட்ட போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நானூற்றி ஐம்பத்தி ஏழு, அந்த நாலாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் அழகாக செட் ஆகும். சரிங்களா? அதனால் நம்ம இந்த நம்பர் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வருது அப்படிங்கிறது நம்ம முடிவு பண்ணிட்டோம். அதே மாதிரி பி போர்டு, பி போர்டு எனக்கு ஒன்பது நம்பர் மேலே டவுட் இருக்குது. எதனாலங்கன்னா பெரிய நம்பராகவே கொடுக்குறீங்க அப்படின்னா ஒன்ஸ் பெரிய நம்பராக தான் எனக்கு கணக்கில் வருது. நீங்கள் பாருங்கள், ஒன்பது நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் வரணும். ஏன்னா அது வந்து ஒரு பதினஞ்சு நாளாக வராமல் நிற்கிது. அதற்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி இந்த ட்ராவில் பதினஞ்சு நாளாக வராமல் இந்த ட்ராவில் எப்படி வருது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பருக்கும் எட்டாம் நம்பர் ஆறாம் நம்பருக்கும் ஒன்பதாம் நம்பர் ஸ்ட்ராங்காக செட் ஆகும். ப்ளஸ் அது போக போன வாரம் அடிக்கப்பட்டது நானூற்றி ஐம்பத்தி ஏழு, அந்த அம்மா அஞ்சாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் அழகாக செட் ஆகும். சரிங்களா? அதே மாதிரி ஏழாம் நம்பர் சி போர்டு யாராவது போர்டு கட்டுறதா இருந்தால் ஏழாம் நம்பர் போர்டு கட்டலாம். போர்டு கட்டுறதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தொண்ணூற்றி ஏழு போர்டு கட்டுங்க, அருமையாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் எனக்கு காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். ஏழாம் நம்பர் எப்படிங்க வருது அப்படின்னா மூணுக்கு ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், உங்களுக்கு நல்லாவே தெரியும். மூணு மூணாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் ஏழாம் நம்பர் வந்து செட் ஆயிரும். அந்த மாதிரி ஆறுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நான் தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? உங்கள் கணக்கில் வருதான்னு பார்த்துங்க. அதே மாதிரி இல்லைங்க நீங்கள் கொடுத்த நம்பர் எனக்கு அப்படியே மாறி வருதுங்கன்னா ரெண்டு நாலு மூணு இப்படி வருதான்னு பார்த்துங்க. எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி எட்டு ஒன்பது ஏழுன்னு கொடுத்துருக்கோம். அது செகண்ட் ப்ரையாரிட்டி வந்து மூணு நாலு ரெண்டுன்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? இது ஏதாவது உங்களுக்கு செட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் கொடுத்துருக்கோம். உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்துச்சுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் இன்றைக்கி வந்திருக்கு. பட் இது வராமலும் போகலாம், எப்படி வேணாலும் மாறி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு மேட்ச் ஆகி கொடுத்துருக்குறேன். பட் இது வரலைனாலும் ஒன்றும் பண்ண முடியாது. எல்லா நம்பரும் நீங்கள் போட்டு கச கசன்னு குழப்பறதுக்கு நமக்கு டேரெக்டாக ஒரு மூணு நம்பர் கொடுத்துருக்கோம்ல, நீங்கள் ஏதாவது ரெண்டு நம்பர் ஏபிபிசி ஏசியை போட்டு பாருங்கள். ஓரளவுக்கு மேட்ச் ஆகுற மாதிரி தான் இருக்குது. இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு என்னமோ முதல் ப்ரையாரிட்டி தொண்ணூற்றி ஏழு, அதே மாதிரி எட்டு எட்நூற்றி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழுங்கிற நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகும் அப்படின்னு எனக்கு. ஏன்னா ஆறாம் நம்பரு அறுநூற்றி அறுபத்தி மூணு எட்டு ஒன்பது ஏழு அப்படி தான் எனக்கு செட் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்களேன். அறுநூற்றி அறுபத்தி ஏழு எட்டு ஒன்பது ஏழு. சரிங்களா? இது மூணு இப்படி தான் செட் ஆகுது. இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருக்குறேன்.